ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. முடியாது, முடியுமா என்ற வார்த்தைகளை மறந்துவிட்டு முடியும் என்ற நம்பிக்கையோடு அடியெடுத்து வையுங்கள். வெற்றி நிச்சயம். இனிய காலை வணக்கம். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தர்மம் என்பது ஆணிவேர். அன்பாக பேச வேண்டும். எண்ணங்கள் சிதறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் திம்மாபுரம் மற்றும் செம்பாக்குறிச்சி Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை மதுரை மாவட்டம் சர்வேயர் காலனி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர்.
என் பேர் Parasakthi, மயிலாப்பூரில் இருக்கிறோம். 47 வருஷமாக நான் இங்கே வர்றேன். நான் மாதம் மாதம் அங்கே பிரதேசம் சுற்றுறவ. ஆனால் ரொம்ப பேர் கொஞ்சம் இந்த நகையே பணத்தையெல்லாம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. அவள் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாளுங்க. அந்த அம்மா அவங்கள பார்த்துக்கிருவா. அம்மா வந்து கனவுல கூப்பிட கண்டு நான் வந்து அங்கே பிறகு சுற்றினேன். அப்போ மணலாக இருக்கும், உள்ளுக்குள்ளதே பாத்ரூம் இருக்கும். அந்த மணலெல்லாம் அப்படி தோண்டி விட்டுட்டு அங்கே பிறகு சுற்றுவோம். இப்போ சாமி வந்து bangaru Amma வந்து அழகாக செஞ்சு அற்புதமாக வச்சுருக்காங்க. அவங்க நல்லா பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கணும். அவங்க பேரன் பேத்தியெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும். பரம்பரையாக அது வரணும். இந்த இடம் பட்டி பெருகணும், பாப்பான பொங்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அங்க பிரதேசம் சுத்துங்களே.
ஒரு அங்க பிரதேசத்துக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. ஈர துணியோட அங்க பிரதேசம் சுற்றினா அவன் என் குடும்பம் நல்லா இருக்கும். அந்த அங்க பிரதேசத்துக்கு கெட்ட பிணியெல்லாம் தீரும். செய்தார் வேணா செய்தாருக்கு போகும், நல்லதே நடக்கும். சித்திரை Pournami க்கு அந்த சூளத்தில் உட்காரணும், யாகத்தை வளர்க்கணும், இது நல்லது நடக்கும். வா, நீ வீட்டில் உட்காந்துக்கிட்டு நல்லது நடனா எப்படி நடக்கும்? இந்த இடத்துக்கு வந்து இந்த மண்ணை மிதிக்கணும், நல்லது நடக்கும். அங்க பிரதேசத்துக்கு ஒவ்வொரு அடியும் நம்ம அங்க பிரதேசம் பிறண்டு போக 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 அத்தனை செய்வ வேணாம், அந்த வேணாம், இந்த வேணாம், 32 தலைமுறை 21 தலைமுறை அத்தனையும் போயிருப்பா, நல்லது நடக்கும்பா. இங்கே பழம் சுற்றி போடுறதெல்லாம் உண்மை, பங்காரம்மா சொல்கிறதெல்லாம் உண்மை. அம்மா நல்லதே செய்வா, இதில் சந்தேகமே கிடையாது. எல்லா மக்களும் நல்லா இருக்காங்க. எங்கே சும்மா மன்றத்தில் சேர்றவங்க கூட நல்லா இருக்கா. அந்த சேப்பு துணியை கட்டிட்டு வராட்டின்னு இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டா நல்லா இருக்காங்க. நான் கண்ணால் பார்க்குறேன், நல்லதாக நடக்குது, நல்லதாக செய்யுது. எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் நல்லது நடத்துங்கப்பா.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. என்னையே அடைக்கலமாக வந்து சேர்ந்த உங்களை எல்லாம் கரை சேர்க்காமல் விட்டுவிட மாட்டேன். பாசம்தான் உண்மை, உண்மைதான் Parasakthi என நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அறிவுறுத்தி உள்ளார்கள். கடந்த 27/6/2024 அன்று கடலூர் மாவட்டம் புவனகிரி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை தொண்டர்கள் புவனகிரி வட்டம் நாலாந்தெத்து அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் முதலாம் வகுப்பில் பயிலும் மாணவ மாணவியருக்கு வெள்ளி டாலர், நோட்டு மற்றும் பென்சில் வழங்கி மிக சிறப்பாக சமுதாய பணியாற்றினர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.